வணக்கம் பாலமுருகன். இந்த கஞ்சா குடிக்கு சாமியார் இருக்கான் பார்த்தீங்கல்ல, ஜக்கி வாசுதேவ் அப்படிங்கிற ஒரு கஞ்சா குடிக்கு அவங்க வீட்டுக்காரமாவுடைய மர்டர் கேஸ்ல இன்னும் விடை தெரியாத அளவுக்கு குற்றவாளியை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கஞ்சா குடிக்கு ஜக்கி வாசுதேவோட சேர்ந்துக்கிட்டு குடிச்சு கூத்தடிச்சு கும்மாளம் கஞ்சாவை தேய்ச்சிக்கிட்டு நல்லா குடிச்சு கூத்தடிச்சு கும்மாளம் போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஆளு இந்த ஆளோட சேர்ந்துக்கிட்டு இந்த சந்தானமும் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போதே நம்ம நினைச்சோம், என்னடா இவன் கூட போய் இவன் சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு. அவனுக்கு சொன்னாங்க ஒரு முக்கியமான வார்த்தை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களையும் எடுத்துக்கிட்டு வந்து இந்துக்கள் கையில கொடுத்துடணுமா? ஏண்டா நாங்க தெரியாம தான் கேட்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் அனைத்தும் இப்ப யார் கையிலடா இருக்கு? தமிழ்நாட்டுல இந்து அறநிலை துறைன்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறைக்குள்ள எந்த கிறிஸ்தவரும் எந்த இஸ்லாமியரும் எந்த மாற்று மதத்துக்காரங்களும் உள்ளே போகவே முடியாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அனைவருமே இந்துக்கள் தான். நீங்க என்னடா வந்து புதுசா ஒரு உருட்டு உருட்டுறீங்க, அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களை அனைத்தையும் மீட்டு இந்துக்கள் கையில கொடுக்கணும்னா நல்லா தெரிஞ்சுக்கங்கடா விளக்கணைகளா, நீங்க யாரை சொல்றீங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. பார்ப்பான் கையில் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களையும் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா நல்லா ஏக போக வேட்டையை வந்துக்கிட்டு நல்லா விளையாடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த திருட்டு பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, யானைகள் போகக்கூடிய வழித்தடங்களை ஃபுல்லா அடைச்சு பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அந்த இடங்களெல்லாம் வளைச்சு பிடிச்சு அங்க போய் சிவலிங்கத்தை வச்சுக்கிட்டு பார்ப்பன அடிவரடி கார்பரேட் சாமியாரா இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜக்கியுடைய கைக்கூலி பசங்க இங்க ஏகப்பட்ட பேர் இந்தியாவுல வளைச்சு திருச்சா வளைச்சுதான் ஆட்களை பிடிச்சுக்கிட்டு அதுல ஒரு ஆளா வந்துகிட்டு இந்த சந்தானத்தை கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு கொஞ்ச நாளா என்ன பண்ண ஆரம்பிச்சுனா பேச்சு, சரி ஓகே, என்னால் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மீட்சி உண்டானதுக்கு காரணம் ஜக்கி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு உருட்டு புதுசா உருட்டிட்டு இருந்தான். அந்த உருட்டுல வந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் நேத்திக்கு அந்த ஆள் சொல்லியிருக்கக்கூடிய ராமசாமியா எந்த ராமசாமின்னு கேட்ட வார்த்தை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நீ வடக்கிப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் ஓட்டிட்டு இருக்கிற, நல்லது, அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா அந்த படம் அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணுங்கிற காரணத்துக்காக நீ வந்துட்டு யாரை தேவையில்லாம கை வைக்கிறீங்க கேட்டா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாபெரும் ஆளுமையாக இருக்கக்கூடிய, எப்படி இந்தியாவுக்கு காந்தி நம்மளுடைய தேச தந்தைன்னு சொல்றோமோ, தமிழ்நாட்டின் தந்தை தந்தை பெரியார்னு சொல்லி நாங்க சொல்லல, தமிழ்நாட்டில் கூடிய ஹைகோர்ட் நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு தந்தை தந்தை பெரியார்னு சொல்லி. அவரை வந்துட்டு நீ கையில் எடுத்துக்கிட்டு சும்மா வா வாச்சான் போச்சான் ஏதாவது நம்ம ப்ரொமோஷன் நெகட்டிவ் ப்ரொமோஷன் வந்தா கூட படத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு உனக்கு உள்ள உட்காந்து சொல்லி கொடுத்தான் பாரு. இப்ப நீ அவனை போய் செருப்பால் அடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அந்த வார்த்தையை நீ சொன்னதும் போதும் தமிழ்நாடு முழுக்க கொந்தளிச்சு இப்போ உனக்கு செருப்பு மாலை போடுறதுக்கு தேடிக்கிட்டு அலைகிறாங்க. ஏடா போறவன் வரவன்லாம் தொட்டு பார்க்கறதுக்கு தந்தை பெரியார் என்ன ஆலமரத்துக்கு அடியில உட்காந்துக்கிற பிள்ளையார் கோயில் நினைச்சிட்டு இருக்கியா நீ? நீ மாத்து வாங்காம போயிடாத. நான் என்ன சொல்ல வரேன் கேட்டேன்னா, உனக்கு முதல்ல அரசியலே தெரியாது, அரசியல் சம்பந்தமா அடிச்சுவடியே உனக்கு தெரியாது.
குழந்தை.
எவ்வளவு பாத்திர.
தெரியாதுங்கிற காரணத்துக்காக உன்னை நாங்க கொச்சைப்படுத்த கிடையாது. நாங்க என்ன சொல்ல வரோம், ஒழுங்கு மரியாதை சினிமால ஜோக்கர் வேலை பாக்குறியா, சினிமால காமெடியை வேலை பாக்குறியா, நீ ஒரு காமெடி பீஸா அந்த இடத்துல நீ நில்லு, காமெடி பண்ணு, எல்லா பயிலும் உன்னை பார்த்து சிரிச்சுட்டு அப்புறம் போயிட்டே இருப்பான். ஆனா அந்த காமெடியை பண்ணக்கூடிய சீரியஸான வேலை இருக்கு தெரியுமா, அதுதான் இங்க வந்து பஞ்சாயத்து ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அரசியல் களத்துல இங்க ஏற்கனவே உன்னை மாதிரி சினிமாக்காரங்க இருக்காங்க பாரு. ஒரு டைரக்டர், ஒரு போனி ஆகாத ஒரு டைரக்டர் தான் பாரு, சீமான்னு சொல்லி ஒரு கும்பல். அந்த கும்பல் ஃபுல்லா இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, தேவையெல்லாம் பெரியாரை வச்சு வயிறு வளர்த்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நாக்பூர் நாய் கூட்டமா இங்க எதிர்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்துக்கிட்டு வந்து எலும்பு பொறுக்கிக்கிட்டு சும்மா லைட்டா பெரியாரை தொட்டு பார்ப்போம், ஆஹ் என்ன இவனுங்க பண்ணிடுவானுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வாய் பேசல தெரியுமா, அதுதான் இன்னைக்கு நீ பண்ணிருக்கக்கூடிய தேவையில்லாத வேலை. உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரண அறிவு சோற தின்னக்கூடிய வாயிறு உனக்கு இருந்துச்சுன்னா இந்த படத்தை நீ யாருக்குடா நீ வித்துருக்கிற? நீ படத்தை எடுத்து வடக்குப்பட்டி ராமசாமி படத்தை எடுத்து நீ யாருக்கு விற்க? ரெட் ஜெயண்ட் மூவி போய் உதயிட்ட போய் நீ வித்து வித்துருக்க. அது எதுக்கு போது உதய வந்து நீ எப்படி கூப்பிடுவ? முதலாளி முதலாளின்னு. இதுதான் முதலாளிக்கு காட்டக்கூடிய விசுவாசமாடா? ஏண்டா நீங்க சுட்டு போட்டா கூட வந்துகிட்டு காட்டி கொடுக்கறதுலதான் எங்களுடைய எண்ணமும் கவனமும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள அலையிறீங்களாடா? உங்களுடைய முகத்திரைய ஃபுல்லா தார் தாரா கிழிச்சு பிடிஆர் வந்து தோரணம் கட்டி தொங்க விட்டு போயிட்டாரு. தமிழ்நாட்டின் தீய சக்தின்னு சொல்லிட்டு உன்னை வந்து கழுவி கழுவி உன் முகரையில ஊத்திருக்காரு. இதெல்லாம் உனக்கு தேவையாடா? நீ பாட்டுல வந்துகிட்டு சினிமால நடிக்கிறியா, கௌரவமா சத்தம் இல்லாம போயிடணும். சினிமா வேற, அரசியல் வேற, நல்லா தெரிஞ்சுக்கோ. இங்க ஆனா உனக்கு ஒன்ன நீ உன்னைய மாதிரி அல்லு செல்ற பசங்க எல்லாம் நிறைய சினிமாக்கள் சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு குறைஞ்ச நாள என்ன ஆசை வந்துருதுன்னு கேட்டுனா, போனியாகாத காலகட்டம் வரும்போது பேசாம நம்ம அரசியல்ல போய் முதலமைச்சராகி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேனத்தனமான ஒரு எண்ணம் இருக்கு தெரியுமா? அது உங்களை போட்டு சாபம் மாதிரி உங்களை போட்டு ஆட்டி வைக்குது. அந்த சாபத்தோட விளைவு தான் இப்ப சீமான்ங்கிற ஒரு ஒரு கேடு கெட்ட ஒரு மொன்ன நாய் ஊருக்குள்ள சுத்தி திரிறான். அவனுக்கு பின்னாடி பார்த்தா ஒரு பத்து இருபது ஜாம்பி சுத்தி சுத்திட்டு திரிறான். நல்லா தெரிஞ்சுக்கடா மரமண்ட, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ பண்ணக்கூடிய சினிமா இருக்கு தெரியுமா, இந்த சினிமாவுக்கும் சினிமாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொள்கை புலம் இருக்கு தெரியுமா, அதுக்கும் மிக மிக நீண்ட ஒரு வரலாறு இருக்கு. இந்த இதே சினிமாவை வைத்து மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவிலேயே யாருமே பண்ணாத ஒரு காரியத்தை இங்கே அறிஞர் அண்ணா செஞ்சாரு. என்ன பண்ணாரு கேட்டா, அவர் மிக தெளிந்த ஒரு காரணத்தோடையே சினிமாவுக்குள்ள உள்ள என்டர் ஆகுறாரு. எப்படி என்டர் ஆகுறாரு கேட்டேன்னா, தந்தை பெரியார் மக்கள்கிட்ட போய் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு உண்டாகும் போது இந்த இந்த விஷயத்தை நாம் ஏன் கலை படைப்பாக மாற்றக்கூடாது, பகுத்தறிவு படைப்பாக மாற்றக்கூடாது? மக்கள் இவ்வளவு தூரம் வந்து பய ஆர்வமா கேட்கும் போது நம்ம ஒரு சினிமா கருவியின் மூலமாக பல லட்சம் பேர் கூடக்கூடிய கலை கலை வாயிலாக இந்த விஷயத்தை நாம ஏன் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் முதல் முதல்ல தமிழ்நாட்டில் உருவானது அறிஞர் அண்ணாவுக்கு. அதை வந்துட்டு அதன் பிறகு அதை வந்துட்டு நினைச்ச உடனே வெளியில வந்து உட்காந்துட்டு அவர் நேற்றுக்கு பெரியாரோட சேர்ந்த உடனே அதை ஒரு நாலு கருத்தை கொண்டு சினிமாவை மாத்தல, நாவலாக கன்வெர்ட் பண்றாரு எல்லாத்தையுமே. ஓர் இரவு எல்லாம் பக்காவா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள அவர் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா தேவையான அளவிற்கான அனைத்து கதாபாத்திரங்களையும் அவர் உருவாக்குறாரு. அதன் பிறகு அங்கிருந்து யார் எழுதி வர்றாரு கேட்டா கலைஞர் எழுதி வர்றாரு. அதன் பிறகு என் எஸ் கிருஷ்ணன் வர்றாங்க. மிகப்பெரிய ஆளுமைகள் அங்கிருந்து திராவிட கருத்தியலை ஃபுல்லா கொண்டுட்டு வந்து மக்கள்கிட்ட தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பண்ணும்போது அதை சினிமா வாயிலாக கொண்டுட்டு வந்து வரும்போது இரண்டு மேட்ச் ஆச்சு. அப்படி மேட்ச் ஆனதுதான் எம் ஆர் ராதாவுடைய மிகப்பெரிய பங்களிப்பு.
நான் உன்னை யாருறான்னு கேட்டா சாமி யாருன்னு என்னைய கேக்குறியே?
இவ்வளவு தூரம் அதுக்கு வரலாற்று ஒரு பின்புலம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எம்ஜிஆருடைய படங்கள் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறுது. காரணம், அதுக்கு நேர் இணையா சிவாஜி படமும் தான் இங்க வெற்றி பெற்றுச்சு. சிவாஜியோட படங்கள் வந்து சரஸ்வதி சபதம் நூறு நாள் ஓடுச்சுன்னா இங்க மலைக்கள்ளன் இருநூறு மூணு நாள் ஓடும். ஆனால் இருவரும் அரசியல் தளத்துக்கு ஒரே காலகட்டத்தில் வந்தவர்கள். ஆனா டெபாசிட் கூட வாங்காம போனவர் வந்துட்டு சிவாஜி. ஆனா எம்ஜிஆர் இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு காரணம் இங்கே திராவிட கருத்தியல் என்பது மக்களுடைய மனதுல வேரூன்றி போயிருக்கிறதா காரணம். ஆனா உங்களை மாதிரி அல்லு சொல்ற பசங்களா உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா லைட்டா பெரியாரை தொட்டு பார்த்துட்டோம்னா அது நமக்கு நெகட்டிவ் விளம்பரம் கிடைக்கும் அப்படி நினைச்சிக்கிட்டு வர தெரியுமா? உன்னைய மாதிரி ஒரு கேன கெட்ட கேடு கிட்ட ஒரு படுபாவிய எங்கேயாவது பார்க்க முடியுமா? நீங்க எல்லாம் வந்துகிட்டு பார்ப்பானுக்கு வெறும் உங்க அவன் உனக்கு காட்டி கொடுத்துட்டு நடு தெருவுல உன்னை நிப்பாட்டிட்டு போயிருவாங்கிற அடிப்படை அறிவு கூட உனக்கு கிடையாதா? ஜெய் ஜெய்பீம் படம் வரும்போது நீ என்ன பண்ண? வன்னியர் சங்கத்துக்கு ஆதரவும் ஜாதிக்கு ஆதரவு தெரிவிச்சுதான் நீ வந்து முன்னாடி நின்ன. உன்னுடைய ஜாதி தலைவர் இருக்கிறார் பாரு, அவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஜாதி தலைவர் இருக்கார் பாரு, அவர்கிட்ட போய் நீ கேட்டு பாடுறா, இந்த மாதிரி இன்னைக்கு பெரியார நான் கிண்டல் பண்ணி இன்னைக்கு ஒரு நான் ஒரு பதிவு போட்டு செருப்பால அடி வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் உனக்கு சிறுவாயை பேக்கிற மாதிரி உன் முகரையில கஞ்சியை காய்ச்சி கூத்து ஊத்துவாரு. ஏன்னா அவருக்கும் தலைவர் தந்தை பெரியார் தான். யாருமே நெருங்க முடியாத ஒரு சத்தாக்கணும் கலாய்க்கணும் பெரியார நினைச்சவங்க எவனுமே தமிழ்நாட்டுல அட்ரஸ் இல்லாம போயிருக்காங்க. உனக்கு எங்கிருந்து வர்றது அந்த திமிர்த்தனமும் அந்த துடுக்குத்தனமும்? நீ ஒரு போஸ்ட் போட்டேல்டா, நீ எந்த ராமசாமி போஸ்ட் போட்டேல்டா, அடுத்த நிமிஷமே உனக்கு வந்து பயங்கரமா உன்னை வச்சு செய்யவும் அந்த போஸ்டை ஏன்டா நீ தூக்கு தூக்குன? நீ நீ வீரன், நீ ஒரே யோக்கியன் அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா அந்த போஸ்ட் அந்த இடத்துல நீ வச்சிருக்கணுமா வேணாமா? இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கணுமா வேணாமா? டேய், நான் சொன்ன கருத்து வந்து எனக்கு சரிடா, நான் வந்து அப்படித்தான்டா சொல்லுவேன், எனக்கு தோணுச்சுடா, ராமசாமியை வந்து பெரியாருங்கிற ஒரு வார்த்தையை வந்து நான் பயன்படுத்த மாட்டேன்டா, தமிழ்நாட்டுக்குள்ள ராமசாமி தான்டா நான் அந்த பேரை நான் சொல்லுவேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தேன்னா தில்லு. ஆனா உனக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கடுமை எதிர்ப்பு வருதுங்கிற காரணத்துக்கு பின்னாடி நீ அந்த போஸ்டை டெலீட் பண்றையே, உனக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு உனக்கு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த போஸ்டை டெலீட் பண்ணினதுக்கு நீ என்ன சொல்லியிருக்கணும்? அந்த இடத்துல மன்னிப்பு கடிதம் நீ கேட்டிருக்கணும். தெரியாமல் இந்த காரியம் நிகழ் நிகழ்ந்து விட்டது, மாபெரும் ஆளுமையாக இருக்கிற தந்தை பெரியாரை இழிவாக ஒரு தரக்குறைவாக பயன்படுத்தியது எனது தவறு அப்படின்னு சொல்லி பகிரங்கமா நீ மன்னிப்பு கடிதம் வச்சிருந்தேன்னா அதை வந்து உன்னுடைய உன்னைய யோக்கியன் தெரியாம தான் பரவாயில்ல சந்தானம் பண்ணிட்டா அப்படி அப்படி சொல்லுவாங்க. ஆனா நீ பண்ணிருக்கக்கூடிய வேலை திட்டமிட்ட வேலை. லைட்டா விட்டு பார்ப்போம், ஆழம் விட்டு பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் மான ரோசமே உங்களுக்கு கிடையாதாடா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
யாருக்கிட்ட எங்க வந்து படம் எடுக்கிறீங்க? படத்தை எடுத்து நீ யாருக்கிட்ட வந்து விற்க வர்ற? அந்த முதலாளி உன் மூஞ்சில காரி துப்புவானேங்கிற ஒரு பேசிக் சென்ஸ் கூட உனக்கு இல்லையாடா? முதலாளியும் முதலாளியும் போட்டு ஒன்னா மணி சினிமா நடிச்சீங்க, போனீங்க, வந்தீங்க, பழக்க வழக்கத்துல இருக்கீங்க. அவர்கள் இன்னைக்கு ஆளும் கட்சி திராவிட கருத்தியலை நேத்திக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, பெரியாரின் வழியே திமுகவின் வழின்னு சொல்லியிருக்கிறாரு. முதலமைச்சர் உதயநிதி, உன்னுடைய முதலாளின்னு சொல்லக்கூடிய உதயநிதி என்ன சொல்லியிருக்காரு? இங்கே வந்துகிட்டு எங்களுடைய உரிமை என்பது தந்தை பெரியாரின் உரிமை, பெரியார் ஒவ்வொருத்தருடைய ஆழ்மனதிலும் ஆழமாக பதிந்திருக்கிறார்னு அவர் சொல்றாரு. இங்க நடக்கக்கூடிய ஆட்சியே பெரியாரின் ஆட்சின்னு இருக்கும்போது நீ சாதாரண போற போக்குல வந்துகிட்டு பெரியாரை கொச்சைப்படுத்திட்டு அவர்களை விட்டே வந்துட்டு அந்த படத்தையே நீ வந்து வெளியிட வைப்பேன்னு சொன்னா நீ எல்லாம் யாருக்கானவன்? நீ என்ன மாதிரி மனுஷன்? சோறு தின்னலாம்டா, நம்ம மூணு வேளை எல்லா மனுஷனுக்கு பசிக்கும். ஆனா மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை. உனக்கெல்லாம் மானம், ரோசம், சூடு, சொரணை ஏதாவது இருக்கா சந்தானம்? தமிழ்நாட்டுல தானே எச்ச பொழப்பு பொழப்பு நீ பிழைக்கிற. நீ ஒரு பிழைப்பு பிழை பிழைப்புவாதி தானே, ஒரு காமெடி கூத்து தானே நீ ஆடுற. நீ சினிமால வந்து பொழைச்சி ஏகப்பட்ட காசுகளை சம்பாதிக்கிற இல்ல? இப்போ உனக்கு ஆசை இருக்குல்ல, சினிமால வந்து நம்ம கதாநாயகனா நடிக்கணும், போகணும், வரணும், உனக்கு ஆசை இருக்குல்ல? எல்லாமே தவறு கிடையாது. ஆனா ஒருத்தனை எட்டி உதச்சுதான் இங்க இருக்கக்கூடிய மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய மாபெரும் ஆளுமையை இழிவுபடுத்திட்டு தான் நம்ம வாழணும்னு நினைச்சா இங்க இருக்கிறவன் எவனுமே கோயான் கிடையாது. சரியா? அதை முதல்ல நீ முதல்ல மனசுல நினைச்சுக்கோ. நீ ஒரு வார்த்தையை நீ வெளியில விடுறேன்னா அந்த வார்த்தைக்குள்ள என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற அடிப்படை அறிவோட ஒவ்வொரு கருத்தையும் நீ பேசு. இன்னைக்கு நீ வாங்கி கட்டிருக்கிறது உன்னுடைய உண்மை முகம் என்ன? நீ ஒன்னா நம்பர் ஆர் எஸ் எஸ் அடிவரடி, ஆர் எஸ் எஸ் போடக்கூடிய எலும்பு துண்டை நக்கிட்டு தெரியக்கூடிய ஒரு சங்கி நாய்ங்கிறத இந்த பதிவு ப்ரூஃப் பண்ணிருச்சு.
ஆரம்பிக்கலாங்களா?